கிராமப்புற செவிலியர்கள் 12 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே போராட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் சுகாதாரத்துறையில் பணியாற்றும் கிராமப்புற செவிலியர்கள் பணிவிடுப்பு அளித்துவிட்டு கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே தமிழக அரசுக்கு 12 அம்ச கோரிக்கை வலியுறுத்தி போராட்டம் நடத்தினர். சமுதாய நல பணி செய்யும் செவிலியர்களுக்கு மடிக்கணினி, data oprater கள், கர்ப்பிணி பெண்களை பதிவு செய்து கர்ப்பகால சேவை செய்ய எளிதாக்கவும், துணை சுகாதார நிலையங்களுக்கு உதவியாளர்கள் தேவை என 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரகம் எதிரே 200க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
துணை சுகாதார நிலையத்தை பங்கு போடாதே, பங்கு போடாதே. மையங்களில்
பணியமர்த்து, பணியமர்த்து.
தமிழக அரசு, தமிழக அரசு, போலியோவை ஒழித்தோம், நம்மை ஒழித்தோம், பெரிய அம்மையை ஒழித்தோம், சென்னையை ஒழித்தோம், யானைக்கால் வியாதியை ஒழித்தோம்.